வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. எங்கள் வெளியே வர்றாரு,
என்னண்ணா
வெளியே போகிறாரு இவரு. நம்ம புராணியோட குட்டிகள், புராணி வந்து 18ஆம் தேதி இறந்துச்சு. அதுலேருந்து இன்னையோட 7 நாள் ஆயிடுச்சு. நாங்கள் சொன்ன மாதிரியே எப்படி சொன்னோம், இது உயிரை நாங்கள் காப்பாற்றுவோம், கண்டிப்பாக காப்பாற்றி நம்ம இது தோட்டத்தில் சுற்றி விளையாடுற நாய்க்குட்டியாக வளர்ப்போம்னு சொன்னோம். அந்த மாதிரி இன்றைக்கி 7 நாளாக இது உயிரை காப்பாற்று பண்ணி கொண்டு வந்துட்டோம். லைட்டாக கண்ணு முழிச்சிருக்கிறாங்க. இன்னும் சில நாட்களில் இவங்க விளையாடுறத, ஓடி ஆடி விளையாடுறத, இன்னும் இவங்க வித்தைகள்லாம் நிறையா பார்க்கலாம்.
வித்தைகளா?
ஆமாம், இதுக்கு அவனும் கற்றுக் கொடுப்பேன்.
ஏன் கைத்தற கட்டி ஏற்ற போறியா?
இல்லை இல்லை, அதெல்லாம் நம்ம சொல்கிற பேச்சு கேட்குற மாதிரி கொண்டு வந்துடுவோம் அதை.
ஆ, உன்னை தவிர எல்லாம் கேட்கும்.
கண்டிப்பாண்ணா, ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொருத்தவங்க மாற்றி மாற்றி பால் கொடுத்து பால் கொடுத்து ரெடி பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம்.
ம்,
கண்டிப்பாக தவந்து வரும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம்.
இல்லை இல்லை, உனக்கு தாண்டா, உனக்கு தாண்டா.
என்னோட ஃபஸ்ட்டாக குடிக்குதுன்னா
செம்மையாக குடிக்குது.
என்னோட பாஸ்டா குடிக்குதான். கண்ணு வைக்கிற மாதிரி கபோதி.
என்ன சாங், பால் பாட்டிலே கொடுத்து பழகிட்டீங்க போல இருக்கு.
ஆமாங்கண்ணா, இப்போல்லாம் பால் ஃபஸ்ட்டு சிரஞ்சியில் கொடுத்தோம். அதை நாள் பட நாள் பட குட்டிங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் வளருது இல்லையா, வளரும் போது நம்ம கையில் உள்ள அந்த பால் அந்த மணத்துக்கே வந்து வாயில் சப்ப ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், பால் புட்டியில் கொடுக்க ஆரம்பித்தோம். அழகாக குடிச்சிக்கிறாங்கண்ணா.
இரு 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 இரு, அடுத்து அவங்க சாப்பிடணும்ல. ஐயோ தள்ளிட்டுதான்.
இங்கே பார்த்தீங்களா?
சாங்கோட சூட்டுக்கு நைட்டெல்லாம் உன் கூட படுத்து உருண்டு கிடக்கு.
ம் ஆமாம், இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இல்லை சாங்? ஆமாண்ணா.
அப்படியே வச்சா போதும், டப்பு டப்புன்னு பிடிச்சிக்கிறீங்க.
பால் மட்டும் கிடையாதுண்ணா, முட்டையோட மஞ்சள் கருவும் நாட்டு சர்க்கரையும் கலந்து கொடுக்க சொல்லி தர்மபுரியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி கொடுத்தோம். அது அவரு என்ன சொன்னார்னா, நல்லா ஆரோக்கியமாக நல்லா தெம்பாக வளரணும்னா நீங்கள் இது கொடுத்தாலே போதும் அப்படின்னாருங்கண்ணா. சீம்பால் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நிகரானதுண்ணா. அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வளரும். இவர் தான் என்னைய தூங்க விடுறது இல்லைங்க.
நைட் ஆனால் உன் மேலே ஏறி விளையாடுது. இப்போ தான் கண்ணு லேசாக திறக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா?
இப்போ கிட்டத்தட்ட ப்ரௌனிட்ட ஒரு 3 நாள், நம்மள்ட்ட ஒரு 7 நாள்னா 10 நாள்.
ம்,
10 நாளில் பாதி திறந்துருச்சு. இன்னொரு 5 நாளில் திறந்துருவார்.
கண்ணு திறந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது.
இல்லைங்க, இன்னும் 5 நாள் கிடையாதுங்க. 5 நாளில் கண்ணு திறந்துடும். பார்வை கிடைக்கிறதுக்கு அதுலேருந்து ஒரு 6 நாள்.
ஓ,
இதை இன்னும் ஒரு 10 நாள் வச்சுக்கிண்ணா.
அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் நம்ம அடக்கவே முடியாது.
போதும், வயிறு ரொம்பிட்டார் அவருக்கு. வயிறு ரொம்பின உடனே தானாக கக்கிடுறாரு அவர்.
அவ்வளோதான்.
இவர் மட்டும்தான் இப்போ குடிக்கல. நான் சாப்பிடுங்க. ஆ, பால் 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 பால். பேசுகிற ஈரம் பட்டா போகிறோம், உடனே கப்புக்குன்னு பிடிக்கும். ஆ ஏன்டா? ஏய் ஆ சாப்பிடு சாப்பிடு.
ஆ ஆ ஆ
இன்னும் குடிக்க வேண்டியது.
திமிரில் இருக்கிறார் கொஞ்சம்.
இல்லை என்ன உர்றா, ஏண்டா என்ன சாவடி.
இதெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாங்க. இது என்ன வேலை பண்ணுறாங்க?
அடே சரி, நான் ஓன்ட்ட குடிக்கல பாரு, சாங்கிட்ட குடிக்குது பாரு.
நான் சார் இங்கே வரு, நான் இங்கே வரு, இது என்ன வேலை பண்ணுவார்?
என்னடா
இங்கே பால் குடிக்குது அது.
தாயிட்ட உள்ள வாசனை தான்
பாவ தாய் பால் தேடுதுண்ணா, மடி மடி தேடுது.
கண்ணு அது. ஆமாம், அதுதான். இப்போதைக்கு இதை சிறப்பான முறையில் வளர்த்துன்னு வந்துட்டோம். சூப்பராக அந்த தோட்டத்தில் துள்ளி விளையாட போகுது. அடுத்து அடுத்து காத்துனே இருங்க, நாங்கள் வீடியோ எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு.
ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
தீண்டி பீ
1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அவங்களே வந்து சத்தம் கொடுத்துருவாங்க, நான் பசியாக இருக்கேன் வாங்கடா அப்படின்னு. நம்ம போய் பால் கொடுத்தோம்னா இங்கே பாருங்கள் சாப்பிட்டாங்க தூங்கிடுவாங்க.
பேன்ட்டாங்க பேன்ட்டாங்க, சாப்பிட்டு வந்து பேன்ட்டாங்க.
ஏ நாங்கள் என்ன சொல்கிறோம் இல்லையா?
இங்கே
தூக்கு தூக்கு தூக்கு. அண்ணா, நம்ம குட்டிங்க எல்லாம் நல்ல கண்ணை திறந்து பார்க்கும்போது பெயர் சூட்டு விழா வைப்போம். ஆனால் ஒருத்தருக்கு வச்சாச்சு, மீதி 3 பேருக்கு பேலன்ஸ் இருக்குது,
சனா ஆல்ரெடி வச்சுட்டாங்க. அது நம்ம பேர் சுட்டு விழால சொல்கிறோம்.
சொல்லிடுவோம் கண்டிப்பாக.
கண்டிப்பா. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது katrathukaialavu குடும்பத்தார்.